Max Hair Clinic, India's leading hair regrowth experts.
Hotstar Specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே 30 முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
Saravana பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம். இரு கரம் நீட்டி வரம் கேட்டேன். அந்த மன்னவன் நின்னருள் மலர் தந்தாய்.
ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஏற்ற மாதிரி பாடல்கள் இயற்றி இசையமைத்து பாடி வந்தவங்க ஸ்டேஜ்ல. குறிப்பாக யாழ்ப்பாடி யாழ்ப்பாணம்
சரவண பொய் யாழ்ப்பாடி யாழ்ப்பாணம் பெயர் கொண்டது, வேலேந்தும் நல்லூர் கந்தன் அருள் கொண்டது.
நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு நான் இப்ப போகும்பொழுது என்ன மாதிரி கட்டையா இப்படி ஷார்ட்டா சட்டை போட்டுட்டு வந்தவங்க நிறைய பேரை அனுப்புறாங்க. ஏன்னா மென்னெல்லாம் ஷார்ட்ஸ் போட்டுட்டு வந்தவங்க எல்லாம் அனுப்புறாங்க. அந்த மனுஷன் என்ன மட்டும் கூப்பிட்டு தன்னுடைய வேட்டி கொடுத்து என்ன உள்ளுக்கு அனுப்ப வேண்டிய காரணமே எனக்கு
கடவுள் என்பவர் யார்?
கடவுள் என்ற ஒரு சக்தி இல்லைன்னு நான் சொல்ல முடியாது. அது எங்கேயோ இருக்கலாம். நல்லது செய்தா நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையில வாழ்ந்துட்டு இருக்கேன். அந்த அம்மாவை இழந்ததால நான் கடவுளையும் விட்டு பிரிஞ்சுட்டேன். சொல்லி அழுறதுக்கு கூட ஆட்கள் சம்டைம் இருக்காது. விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்கும் பொழுது கடவுளே என்று பதறாம,
இந்த கர்மா பூமராங் அப்படின்னு சொல்லுவாங்க.
கர்மான்னு சொன்னா அது உங்க என்ன கோடி கொடுத்தாலும் அது உங்களை வந்து சேரும். கர்மா என்றது நிஜம். உள்ளத்தை கடை என்றதை என்னுடைய அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தது. அவர் வந்து ரொம்ப ஒரு பக்திமான். ஆனா கோயிலுக்கு போக மாட்டாங்க. உண்டியல்ல காசு போடுறது வந்து கடவுள் தன்மையோ இல்லாட்டி அது வந்து பக்தி என்றது வேற, மூட நம்பிக்கைன்றது வேற. இதுல கொண்டு போய் நான் 10 ரூபா போட்டா தான் எனக்கு அந்த பாவம் கழியும் என்ற நிச்சயமா பக்தி இல்லை, ஏதோ ஒரு முட்டாள்தனம் தான் நான் உறுதியா சொல்லுவேன். இந்து சமயம் என்பது வந்து அது சமயம் அல்ல, அது எங்களுடைய வாழ்வியல். வாழ்வியலை நீ எப்படி இப்படி நீ நடைமுறைக்கு கொண்டு வர்றன்றது உன் கையில இருக்கு. காலையில எந்திரிச்சிட்டு கோயிலுக்கு போய் பூஜை செய்யறது வந்து அந்த ஷூட் முடிஞ்சிட்டு நான் நடந்து வந்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு ஐயா கூப்பிட்டாங்க, அம்மா இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, கோயிலை பார்த்துட்டு போங்க. அந்த கண்ணகி காஸ்டியூம்ல தான் இருக்கேன் நான். என்னை பார்த்து பார்த்து இதெல்லாம் பூஜை பண்ணாங்க. அப்ப அந்த ஐயா அந்த அம்மனுக்கு போட்டிருந்த.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான வணக்கங்கள். என்று நாம் சந்திக்க போயிருக்கிறவங்க ரொம்ப விசேஷமானவங்க. அதாவது எப்போவுமே இந்தியாவுக்குள்ள இருக்கிற ஒரு பர்சனை தான் நம்ம IBC பக்தியில வந்து சந்திச்சிருக்கோம். இன்னைக்கு வந்துட்டு கடல் கடந்து கண்டம் தாண்டி ஒரு நபரை நாங்கள் சந்திக்க போகிறோம். அதாவது ஒரு பாடகி, இலங்கையின் முதல் இசையமைப்பாளர், அது மட்டும் இல்லாமல் இசை குயில் அப்படின்னு சொல்லி பட்டம் வென்ற prabalini prabakaran அவர்கள் எங்களோடு இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்,
வணக்கம்,
நலமா இருக்கீங்களா மேம்?
நல்லா இருக்கேன் தக்ஷாயினி, thank you.
கடவுள் அப்படின்னா நீங்க உங்களோட டெபினிஷன் என்ன? கடவுள் என்பவர் யார்?
கடவுள் என்றால் என்ன பொறுத்தவரையில இயற்கை, அதுதான் முக்கியமா எனக்கு கடவுள்னு நான் நினைக்கிறேன். நீர், நெருப்பு, 5 பஞ்சபூதங்களும்னு சொல்லலாம். கடவுள் என்ற ஒரு சக்தி இல்லைன்னு நான் சொல்ல முடியாது, அது எங்கேயோ இருக்கலாம். ஆனா அவரை டிஸ்டர்ப் பண்றது இல்லை. ஆனா நான் தான் என்னுடைய பஞ்சபூதங்களோட நான் நல்லது செய்தா நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையில வாழ்ந்துட்டு இருக்கேன்.
இந்த கர்மா பூமராங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை உங்களோட லைஃப்ல நீங்க பார்த்துருக்கிறீங்களா, உணர்ந்திருக்கிறீங்களா? ஏதாவது சந்தர்ப்பம் இருக்கா?
ஆமா, கர்மா வந்து இது எவ்வளவு தூரம் அந்த பக்தி என்றதுக்குள்ள கொண்டு போலான்றது எனக்கு தெரியல. நான் வந்து உண்மையிலேயே இது ஆராய்ச்சி பண்றது இல்ல. இப்போ நிறைய பேர் ஒரு விஷயத்துக்கு விரதம் இருப்பாங்க, உண்ணாம இருப்பாங்க, தவம் இருப்பாங்க. ஆனா நான் வந்து இதெல்லாம் பெரிய ஆராய்ச்சி பண்ணதில்லை. ஆனா அந்த கர்மான்றதை பத்தி நான் ரொம்ப பிலீவ் பண்றேன். Because நீ நல்லது செய்தா தான் உனக்கு நல்லது வரும்ன்றது இயற்கை என்னை பொறுத்தவரையில. ஸோ அதே மாதிரி நீ கெடுதல் செய்தா நிச்சயமா அது உனக்கு ஒரு நாள் திரும்பி வரும்ன்றது என்னுடைய தீராத நம்பிக்கை. எனக்கு பல விஷயங்கள் இது நடந்திருக்கு. ஆரம்பத்துல ஒரு கெட்டது எனக்கு நடந்துட்டுன்னா ரொம்ப துடிச்சிடுவேன், கடவுளே என்ன நடந்துச்சு, ஏன் இப்படி நடக்குது எனக்கு அப்படிலாம். அதுக்கப்புறமா அந்த கடவுள்ன்றது எனக்கு அந்த நம்பிக்கை குறைய குறைய எனக்கு அந்த கடவுளே என்று சொல்லி கும்பிட கூட எனக்கு ஆள் இல்லை. புரியுதா? அது உங்களுக்கு நீங்க கடவுளை எப்ப அணுகுவீங்கன்னா அவங்க ஒரு சோகம் ஒன்று இருக்கும். அந்த சோகத்தை உங்களுக்கு தாங்க முடியாம அதுல இருந்து விடை பெறுவதுக்கு தான் கூடிய அளவு கடவுள் என்று சொல்லி சேருவாங்க. என்னுடைய சோகம் என்ற வாழ்க்கையில் நடந்தது என்னுடைய அம்மாவை நான் இழந்தது. அன்றுதான் நான் கடவுளை விட்டு பிரிஞ்சது. அந்த அம்மாவை இழந்ததால நான் கடவுளையும் விட்டு பிரிஞ்சுட்டேன். சொல்லி அழுறதுக்கு கூட ஆட்கள் சம்டைம் இருக்காது. ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்கும் பொழுது கடவுளே என்று பதறாம நான் வெயிட் பண்ணுவேன். அந்த நாளுக்கு அப்புறமா பேசாம அமைதியாயிடுவேன். ஆனா அது ஒரு கொஞ்ச காலத்துல அது அப்படியே மாறி எனக்கு கண் முன்னுக்கே தெரியும் அவங்க எனக்கு செய்யறதுக்கு தான் இது நடக்குதோன்னு. அந்த ஃபீலிங் வருது இல்ல, ஏன் உங்களுக்கு அந்த ஃபீலிங் வருது இல்லையா? ஸோ அப்போ நான் யோசிப்பேன், நீ அன்னைக்கு எனக்கு பண்ண, இப்போ உனக்கு வந்திருக்குண்டு. அப்போ அதுதான் கர்மான்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா. அதாவது சில பேர் சொல்லுவாங்க என்ன அப்படின்னு சொன்னா, கடவுள் அப்படின்றவர் வந்து வெளியில எல்லாம் தேடாதீங்க, உனக்குள்ளதான் எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அப்படி ஃபீல் பண்ணிருக்கிறீங்களா? அப்படி பார்த்துருக்கிறீங்களா?
ஆமாங்க, நான் 100% அப்படி பார்த்திருக்கேன் நிறைய விஷயங்கள்ல. உள்ளத்தை கடை என்றதை என்னுடைய அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தது. அவர் வந்து ரொம்ப ஒரு பக்திமான். ஆனா கோயிலுக்கு போக மாட்டாங்க. அப்பா வந்து ரொம்ப கடவுள் பக்தி. கோயிலுக்கு போறதெல்லாம் சொல்லுவாங்க. அங்க நான் போய் உண்டியல்ல காசு போடுறது வந்து கடவுள் தன்மையோ இல்லாட்டி அது வந்து மக்களையோ யாருக்கும் ஹெல்ப் பண்ண போறது இல்ல. எந்த மனதுல செய்யறது, நான் கடவுள் இருக்காருன்னு நம்புறேன். ஆனா நான் வந்து கோயில்ல போய் தானங்கள் பண்ண மாட்டேன். ரோட்ல இருக்கிறவங்களுக்கு நான் கொடுத்துட்டு போயிடுவேன். இல்லாட்டிக்கு எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவேன். கண்ணுக்கு முன்னுக்கு நடக்கிறத நீங்க வந்து தட்டி கேட்கறது எப்படி சரியென்று நினைக்கிறீங்களோ, கண்ணுக்கு முன்னுக்கு நடக்கிற ஒரு சோகமான விஷயத்துல நீங்க ஹெல்ப் பண்றது கடவுள் என்று நான் நினைக்கிறேன்.
அப்பாவை பத்தி நீங்க அடிக்கடி சொல்லிட்டே இருந்தீங்க, இப்ப கூட சொல்லியிருந்தீங்க. அப்பாவனுடைய அந்த கோவில் அப்படின்றது இல்லை அப்படின்னு கடந்தாலும் அப்பாவனுடைய பக்தி, பக்தி மார்க்கம் சார்ந்த விஷயங்கள், அவருடைய பாடல்கள், அது பத்தி எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க.
என்னுடைய அப்பா வந்து ஈழத்து மெல்லிசை மன்னர் MP Paramesh, இலங்கையின் முதல் தமிழிசை தட்டை தயாரித்தவர். தனது காதலிக்காக அந்த பாட்டை இசையமைத்து எழுதி பாடி வெளியில கொண்டு வந்து அந்த பெரிய ஒரு சுவாரஸ்யமான காதல் கதைன்னா சொல்லணும். அதே சமயத்துல என்னுடைய அப்பாவுக்கு அவர்கிட்ட அப்பா வந்து பண்டிதர், தமிழ் பண்டிதர், பெரிய பக்திமான் அவர். பக்தி என்றது நாங்க மூட நம்பிக்கையில இருக்கக்கூடாது. பக்தி என்றது வேற, மூட நம்பிக்கைன்றது வேற. இதுல கொண்டு போய் நான் 10 ரூபா போட்டா தான் எனக்கு அந்த பாவம் கழியும்ன்றது வந்து அது வந்து நிச்சயமா பக்தி இல்லை, ஏதோ ஒரு முட்டாள்தனம் தான் நான் உறுதியா சொல்லுவேன். நீங்க கொலையை செய்துட்டு போய் காசு போட்டா அது போகாது.
இல்லாட்டி கொலையை செய்து போய் திருப்பதி உண்டியல்ல போய் கோடி கோடியா கொட்டுறதுல என்ன நடக்க போகுது, சரிங்களா? இப்போ கர்மான்னு சொன்னா அது உங்களை வந்து எப்படி நீங்க என்ன கோடி கொடுத்தாலும் அது உங்களை வந்து சேரும். கர்மான்றது நிஜம். ஸோ என்னுடைய அப்பா வந்து எனக்கு என்ன கற்றுக் கொடுத்ததுன்னா, அவங்க அப்பா அவருக்கு சொல்லி கொடுத்தது தான். அவங்க அப்பா வந்து கோயிலுக்கு நீ போகணும்ன்ற அவசியம் இல்லை. கோயிலுக்கு போறது வந்து ஒரு ஒரு தியானத்துக்கு. இந்து சமயம் என்பது வந்து அது சமயம் அல்ல, அது எங்களுடைய வாழ்வியல், சரிங்களா? ஸோ அந்த வாழ்வியலை நீ எப்படி நீ நடைமுறைக்கு கொண்டு வர்றன்றது உன் கையில இருக்கு. நீ வந்து ஒவ்வொரு நாளும் காலையில எந்திரிச்சிட்டு கோயிலுக்கு போய் பூஜை செய்யறது வந்து பக்தி இல்லை, அது உன்னுடைய பழக்க வழக்கம். ஆனா நீ இப்ப நடந்து ஒவ்வொரு நாளும் நீ வேலைக்கு போகும் பொழுது அதுல ஒருத்தன் படுத்திருக்கான், அவனுக்கு கால் கையிலன்னா அவனுக்கு உதவி செய், அது கடவுள். அன்பே சிவம் இல்லையா? படத்துலயே நாங்க கேட்டுக்கோம் அந்த I love that quote. அன்பே சிவம், அறிவே சிவம்னு நான் சொல்லுவேன். அன்பே சிவம், அறிவே சிவம். நீங்க வந்து எவ்வளோ தூரம் மற்றவங்களை புரிஞ்சு நடக்கிறீங்களோ அதுதான் கடவுள் என்றது எனக்கு அப்பா கற்றுக் கொடுத்த ஒரு நல்ல வழிதான். அப்பா வந்து இப்ப கடவுளை பத்தி பேசினாலும் நான்
நிறைய பெரியவர்கள் மகான்களை சந்திக்கிறப்போ அவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க, சும்மா இரு அப்படின்னு தான் உனக்குள்ள இருக்கிற கடவுள் உனக்கு தெரியும் அப்படின்னு.
ஆமா
இந்த மாதிரியான சில வேர்டெல்லாம் உங்க அப்பா உங்களுக்கு சொல்லியிருப்பார்ல, அப்படி என்ன உங்களுக்கு சொல்லியிருக்காரு?
ஆமா இது நீ இப்ப நீங்க சொன்னது அப்படியே எனக்கு என் அப்பா சொன்னது இருக்கு. நீ சும்மா இரு, உனக்கு உன்னை உன்னை உனக்கு கிடைக்க வேண்டியது உன்னை தேடி வரும், அந்த டைம்ல நீ விழித்துக்கொள், சரிங்களா? இப்போ 10 தடவை வந்து ஒருத்தன் கதவை தட்டி 1000 ரூபா தர்றேன் வாங்கிக்கோ, இல்லைம்மா நான் 2000 ரூபா தான் வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு இருக்கிறது முட்டாள்தனம். உனக்கு தேவைன்னா அந்த காசை எடுத்துட்டு நீ இருக்கணும். ஸோ அப்பா சொல்லுவாங்க, நீ ஓடி தெரியாத, அவசரப்படாத, எதுக்கு அங்க வேலைக்கு போற இங்க வேலைக்கு போற, எதுக்கு அங்க வெக்கேஷன் இங்க வெக்கேஷன், எதுக்கு, சும்மா இரு, எல்லாம் உலகத்துல நடக்கும் என்றது எனக்கு அப்பா அடிக்கடி சொல்ற ஒரு வார்த்தை. நீங்க இப்ப சொல்லும் போது நீங்க நான் சொன்னேன்னா உங்களுக்கு என்ன தெரியல முதல்ல. ஸோ பட் அதான் அவர் எனக்கு அடிக்கடி சொல்றது.
சொல்லல.
அப்பாவுக்கு பிடிக்காது. அப்பாவுக்கு அந்த மற்றவங்க மாதிரி அங்கேருந்து பணம் எடுக்கணும், இங்கேருந்து பணம் எடுக்கணும், எவ்வளோ லட்சம் லட்சமா எடுக்கும், அந்த சிந்தனையே இல்லாத ஒரு மனுஷன். தனது பாடல், தனது இசை, தனது வாழ்க்கை, தனது குடும்பம் என்று அமைதியா வாழ்ந்துட்டு இருக்கவங்க.
அடுத்தது வந்து அப்பாவுடைய இசைகள்ல வந்து பக்தி சார்ந்த இசைகள்லாம் என்ன பண்ணியிருக்காரு, அதை தொடர்ந்து நீங்களும் இப்ப பண்ணிட்டு இருக்கீங்களா, அதை பத்தி சொல்லுங்க.
ஸோ என்னுடைய அப்பா வந்து அந்த காலத்துலேயே 69, 70கள்லேயே அந்த பக்தியாலேயோ என்னமோ தெரியல, பட் எங்க தேசத்துல வாழ்ந்த மக்களை பற்றி, கவிஞர்களை பற்றி, புலவர்களை பற்றி, பக்திமான்களை பற்றி, கோயில்களை பற்றி, ஸ்தலங்களை பற்றி, அதாவது எங்களுடைய சரித்திரம் ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஏற்ற மாதிரி பாடல்கள் இயற்றி இசையமைத்து பாடி வந்தவங்க ஸ்டேஜ்ல. குறிப்பாக யாழ்ப்பாடி யாழ்ப்பாணம் என்று, யாழ்ப்பாடி யாழ்ப்பாணம் பெயர் கொண்டது, வேலேந்தும் நல்லூர் கந்தன் அருள் கொண்டது, உலகோடு உறவாடி உயிர் வாழுது, அப்படி போகும் அந்த பாட்டு. அதுல வந்து
இது யாழ்ப்பாணத்துக்கு பாடியிருக்காருல்ல, இதுல இந்த நல்லூர் கந்தனோட பத்தியும் ஆழமா சொல்லியிருக்காரு.
ஆமா
சொல்லுங்க அந்த பாடலை பத்தி.
அந்த பாட்டு வந்து அங்க நல்லூர் கந்தன் அவங்கள பத்தி அப்பா நான் சொன்ன மாதிரி அப்பாவுக்கு பக்தி இருக்கு, ஆனா மூட நம்பிக்கை இல்லை. ஸோ அந்த எங்களுடைய இந்த சந்ததி, உலகம் பூரா வாழ்ற இந்த சந்ததிக்கு இந்த செய்திகள் போய் சேரணும்ன்றது அவருக்கு ரொம்ப ஆசை. ஸோ நான் வந்து இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, அதே அவற்றை பாடலை எடுத்து பின்னணி இசை ஒருங்கமைப்பு பண்ணி ஆர்கெஸ்ட்ரேஷன் பண்ணி அந்த பாட்டில் ஃபில்ம் ஆக்கி, அதாவது வீடியோவுக்கு கொண்டு வந்து காட்சி அமைத்து நாங்கள் அதை வந்து இப்போது வர்ற 27ஆம் தேதி இலங்கையில தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம். அதில் வந்து திரு சீமான் அவர்கள் எங்களுக்கு உதவி செய்திருக்காங்க ப்ரொமோட் பண்ணுறதுக்கு. அவர் தான் இந்த பாட்டுகள் எல்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி இது யாழ்ப்பாணத்துக்காக.
யாழ்ப்பாடி யாழ்ப்பாணம் பெயர் கொண்டது, வேலேந்தும் நல்லூர் கந்தன் அருள் கொண்டது. யாழ்ப்பாடி யாழ்ப்பாணம் பெயர் கொண்டது, வேலேந்தும் நல்லூர் கந்தன் அருள் கொண்டது.
மற்றது திருக்கோணமலை எங்கள் நாடு. திருக்கோணமலை எங்கள் நாடு, திருக்கோணேஸ்வர் குடி கொண்ட திருஞான வீடு.
திருக்கோணமலையங்கள் நாடு, திருக்கோணேசர் குடி கொண்ட திருஞானர் வீடு. திருக்கோணமலையங்கள் நாடு, திருக்கோணேசர் குடி கொண்ட திருஞானர் வீடு.
கோணேஸ்வரர் கோயில்ல அலை அலைமோதிட்டு இருக்கோம்.
இல்ல நீங்க சொல்லுங்க. அலை, அதாவது அந்த கோவில் கோணேஸ்வரர் கோயில்ன்றத பத்தி நீங்க சொல்லிருங்க. அதாவது கோவில் எப்படி இருக்கும், எங்க இருக்கும், அலை எங்க வரும், எதுல இருக்கும், அதை சொல்லுங்க.
இல்ல, அது வந்து ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான கோயில். அது வந்து கடலோர கரையில ராவணர் வெட்டு, அந்த ராவணர் வந்து விழுந்த அந்த வெட்டு அந்த இடத்துல பெரிய ஒரு சிலை. அது இலங்கைக்கு நீங்க போனா நிச்சயமா போய் பார்க்க வேண்டிய ஒரு இடம் திருக்கோணேஸ்வரர் கோயில். அதில் வந்து அலைமோதும் கடல் மீது, அதாவது அந்த கடலை சுத்தி இருக்கிற அந்த அலைகள் எல்லாம் மோதி மான்பாயும் அலை மீது, மலை மீது அந்த அதுல மான்கள் எல்லாம் ஓடி திரியும்.
மலை மீது.
அந்த திருக்கோணமலையில நிறைய அந்த கார்டனுக்குள்ள நிறைய மான்கள் இருக்கு. ஸோ அது வந்து சுத்தி மலையால தான் அமைக்கப்பட்ட இடம். ஸோ அது ரொம்ப அழகான பாட்டு. அது சின்ன வயசுலயே எனக்கு ரொம்ப பாடி பாடி அது பிடிக்கும். ஸோ அந்த
அந்த பாட்டை பாடுறீங்களா? இன்னொரு 4 லைன் பாடு, ஞாபகம் இருக்கா?
அலைமோதும் கடலோரம் மான் பாயும் மலை மீது, வான் பாயும் கங்கை அணி மலைநாதர் வணங்கும் மலை, திருக்கோணமலையங்கள் நாடு, திருக்கோணேஸ்வர் குடி கொண்ட திருஞானர் வீடு.
இப்படி போகும் அந்த பாட்டு.
அழகு அழகு அழகு. நிச்சயமா திருகோணமலை திருக்கோணேஸ்வரத்துக்கு போனவங்களுக்கு இந்த பாடலோட ஒவ்வொரு வரிக்கான அர்த்தமும் புரியும். நான் போயிருக்கிறேன், அதனால நான் இதை சொல்லணும், இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு விரும்புறேன்.
புரியும். ஆமா
அதாவது ஒரு கடலை சார்ந்து வந்து பாத்தீங்கன்னா மலை இருக்கும். அதை வந்து ஜியோகிராபிக்கலி தமிழ்ல ஓங்கில் அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆ
அந்த மலைக்கு மேலதான் திருக்கோணேஸ்வரர் கோவில் இருக்கு.
ஆமா
அந்த மலையில வந்து நிறைய மான்கள் இருக்கும். நீங்க போனீங்கன்னா மான்கள் நிறைய இருக்கும்.
ஆமா ஆ
அந்த அந்த வரிகள்லாம் அது அப்படியே சொல்லுது. அப்போ ஒரு கடல், கடலோட ஒட்டி மலை, கடல் வந்து அடிக்கும், அந்த அதுக்கு மேல மலை, மலைக்கு மேல திருக்கோணேஸ்வரர் கோவில்.
திருக்கோணேஸ்வரர்.
அதுவும் பாடல் பெற்ற தலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
தேவார பதிகங்கள் எல்லாம் பாடல் பெற்ற தலம். மிக அழகா இருக்கு அந்த பாட்டு. நீங்க சொன்ன லிரிக்ஸ் எல்லாம் அவ்வளவு அழகா இருக்கு.
ஓ நன்றி நன்றி.
நீங்க பாடுனது ரொம்பவே அழகா இருக்கு. திருக்கோணேஸ்வரரை நேர்ல தரிசிக்கிற அந்த பாக்கியம் இந்த பாடல் மூலமா நம்மளோட வியூவர்ஸுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா
நிச்சயமா இந்த பாடல் ஒரு சிறு பகுதியாவது நாங்க இந்த நேர்காணல் ஒளிபரப்பு பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
உங்களோட அந்த ரைட்ஸோட யூடியூப்ல கண்டிப்பா.
ஷூர் ஷூர் ஷூர், நான் உங்களுக்கு எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். அடுத்ததாக மட்டக்களப்பு மீன் பாடும் தேநாடுன்னு சொல்லுவாங்க.
இலங்கையோட வடக்கு, அடுத்தது கிழக்கு.
கிழக்கு.
ஓகே.
ஸோ மூணாவது எங்களுடைய மாகாணம். அது வந்து மீனிசை பாடி வரும் தேனருவி ஓடி வரும் என்ற ஒரு பாடல் செய்தாங்க. அதுல அந்த பியூட்டி என்னன்னா, அந்த பாட்டுல மட்டக்களப்புன்ற வார்த்தையே வராது. ஆனா மக்கள் அதை கேட்டா இது வந்து மட்டக்களப்பை பத்தி தான் பாடுறாங்கன்றது அப்படியே வரும். மற்றது அதுல அங்கே வந்து கண்ணகி இந்த நிறைய கதைகள் இருக்கு. அந்த கண்ணகியே அந்த பாட்டுண்ட தத்ரூபமா அப்படியே எழுதியிருக்காங்க. அது வந்து
மீனிசை பாடி வரும் தேனருவி ஓடி வரும் தெய்வ மகள் வாழுகின்றாள். கண்ணகி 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 தெய்வ மகள் வாழுகின்றாள்.
இப்படியே போயிட்டு இருக்கும். இந்த பாடல் வந்து எல்லாம் 8-9 நிமிஷம். எல்லாரும் கேட்டாங்க ஏன் இவ்வளவு லாங்குன்னு. எங்க கதை அந்த சரித்திரத்தை சொல்றதுக்கு ஆக்சுவலி 15 நிமிஷம் தேவைப்பட்டுச்சு. நாங்க தான் ஷார்ட் ஆக்கி ஷார்ட் ஆக்கி ஷார்ட் ஆக்கி அந்த சின்ன விஷயமாவது மக்கள் அந்த புதிய எங்க ஜெனரேஷனுக்கு போய் சேரணுமே அடுத்த தலைமுறைக்கு என்றதுக்காக என்னுடைய அப்பாண்ட அந்த லட்சியம் அதை நான் முடிஞ்ச அளவு இதுல கொண்டிருக்கோம்.
நிச்சயம். அதாவது கண்ணகி அம்மன் அப்படின்றது வந்து தெய்வமா இன்று வரைக்கும் வணங்கிட்டு இருக்காங்க.
ஆமா
இந்த இலங்கையிலே வந்து கண்ணகி அம்மன் வழிபாடு அப்படின்றது நிறைய இருக்கு. வன்னியில கூட கண்ணகி அம்மன் திருக்கோயில், அதாவது தீபத்தை வந்து கடல் நீர்ல இருந்து தீபம் ஏத்துற அந்த வரலாறுகள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம், தெரிஞ்சிருக்கோம், படிச்சிருக்கோம்.
ஆமா ம்
இது கண்ணகி அம்மன், இது ஒரு கோவில்ல தான் நிச்சயமா அந்த ஒரு கோவிலுக்காக தான் உங்க அப்பா பாடியிருப்பாரு.
ஆமா
அந்த கோவிலுக்கு நீங்க நேரா போயிருக்கிறீங்களா? அங்க ஏதாவது விஷயங்கள் நடந்திருக்கா?
ஆ ஆமா. இப்ப வந்து புதுசா ஒரு இப்போ 2 வருஷம் நினைக்கிறேன் ஒரு கண்ணகி அம்மன் கோயில் கட்டியிருக்காங்க அங்க. ஸோ அந்த கோயிலில் தான் நாங்கள் அதை ஷூட் பண்ணோம். அதில் ஒரு சின்ன சுவாரஸ்யமான விஷயம் நடந்துச்சு. நான் நான் கடவுள் பக்தி பெருசா எனக்கு இல்லையோ இருக்கோன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா நான் அதை பத்தி பேசுறது இல்லை. ஆனா அந்த ஷூட் முடிஞ்சிட்டு நான் நடந்து வந்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு ஐயா கூப்பிட்டாங்க, அம்மா இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, கோயிலை பார்த்துட்டு போங்கன்னு. ஓகே எடுத்து நான் கோயிலை பார்க்க போனேன். அந்த கண்ணகி காஸ்டியூமில் தான் இருக்கேன் நான். அதை கலட்டி வைக்க கூட எனக்கு டைம் கிடைக்கல. ஸோ அதில் போயிட்டுருக்கேன். அப்போ அந்த கோவில் ஸ்தலத்துக்குள்ள ஐயா போயிட்டு அவங்க ஏதோலாம் என்னை பார்த்து பார்த்து ஏதோலாம் பூஜை பண்ணாங்க. சரி எடுத்து அதுக்குள்ளே போகக்கூடாதுல்ல, நார்மல் பொதுவாக அதுக்குள்ளே போகக்கூடாது.
ஆமா ஆமா, போமாட்டாங்க.
ஸோ அப்போ நான் வந்து திரும்பி வந்துட்டு இருக்கேன். எனக்கு யாரோ கூப்பிட்டு கேட்குது, அம்மா அம்மா அம்மான்ட்டு கூப்பிட்டு கேட்குது. நான் யாரையோ கூப்பிடுறாங்க, ஏதோ கற்பனையில் போயிட்டே இருக்கேன். அப்போதான் ஒரு பெரியவங்க வந்து, அம்மா உங்களை தான் கூப்பிடுறாங்க, வாங்கம்மா இருக்கா எடுத்து ரொம்ப பதுமையாக என்னை கூட்டிகிட்டு போனாங்க. சரி ஓகேன்னுது. அப்போ அந்த ஐயா அந்த அம்மனுக்கு போட்டிருந்த மாலையை கழட்டி என் கையில் கொடுத்துட்டு எனக்கு போட்டு விட்டாங்க. கையில் இப்படி கொடுத்துட்டு எனக்கு அப்படியே போட்டு விட்டாங்க. அந்த செகண்டை நான் எப்படி ஃபீல் பண்ணேன்னே எனக்கு தெரியும். I was like frozen. அப்போ கேட்டேன், எதுக்கு ஐயா கொடுக்குறீங்க, எல்லாருக்கும் கொடுப்பீங்களான்னு. அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, இது வரமம்மான்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கம்மா என்றது என்னை கூட்டிகிட்டு போனாங்க. எனக்கு சத்தியமாக நான் சொல்கிறேன், ஏதோ சம்திங் ஸ்பெஷலாக நடக்குதுன்னு தெரியுது. ஆனால் அது வந்து
என்னன்னு சொல்ல தெரியல.
என்னன்னு சொல்ல எனக்கு தெரியல. அப்போ என் ஃப்ரெண்ட் இருக்கா, அவ தான் டிஓபி, அவ தான் அங்கே வந்திருந்தா, வைஷாலி. அப்போ அவட்ட போய் நான் சொன்னேன், இதை பாருங்க, இது எனக்கு கொடுத்தாங்கன்னொன்னா, அப்போ அவ தான் எனக்கு அதை ரியலைஸ் பண்ண வச்சா. இது ரொம்ப ஒரு உங்க போன உங்களை கூப்பிட்டு கொடுக்கறதெல்லாம் அதெல்லாம் நடக்கிற விஷயமா, பெரிய விஷயமம்மா, நீங்க அதை பார்த்துக்குங்கன்னா. அப்போ அந்த மாலையை நான் ரொம்ப நாளா வச்சிருந்தேன். அப்புறமா அது இயற்கைக்கு சேர்ந்துட்டுது. அது எனக்கு மறக்க முடியாத ஒரு சம்பவம் அங்கு.
எல்லாருக்குமே வந்து முருகன் ரொம்ப பிடிக்கும். இப்போ கலியுக கந்தன், கலியுக வரதன், அழகன், குமரன் இப்படின்னு சொல்லி நிறைய பேர் முருகன் முருகன் முருகன்ட்டு அப்படி ஓடிட்டு இருக்காங்க, அப்படி வணங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா இப்போ இந்த காலத்துல ஒரு ட்ரெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் முருகன் அப்படின்ட்டு. உங்களுக்கு பிடித்த முருகன் கோயில் என்ன?
எனக்கு சின்ன வயசுலேருந்தே எனக்கு நல்லூர் முருகன் கோயில், எங்கள் ஊரில் யாழ்ப்பாணத்தில் இருக்க நல்லூர் முருகன் கோயில் பிடிக்கும். ஏன்னா அது ரொம்ப பெரிய கோயில் இல்லை, ஆனால் அது ரொம்ப மன திருப்தியாக இருக்கும் அங்கே போனால். நான் இப்போ அதுக்கு பக்தர்கள் தான் போகணுமெண்டு இல்லை, சும்மா பொதுமக்களே போய் பார்த்தா அதில் அது ஒரு ஒரு அமைதியை கொடுக்குற இடம் போல எனக்கு தோணும். இப்போ மற்ற இடங்கள்ல நீங்கள் பெரிய பெரிய கோயில்களுக்கு போனால் அவ்வளோ கூட்டமாக இருக்கும், அவ்வளோ லைன்ஸாக இருக்கும், பெல் அங்கே இங்கே இங்கெல்லாம் சத்தம் கேட்கும். எனக்கு உண்மையில அது ஒரு சம்டைம்ஸ் அந்த எனக்கு தேவையான அந்த தியானம் எனக்கு கிடைக்கலையோன்னு நான் தோணும் வேறு இடங்களுக்கு போனால். ஆனால் நான் ஒவ்வொரு முறையும் முருகன் கந்தசாமி கோயிலுக்கு போகும் பொழுது, எங்கள் நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு போகும் பொழுது எனக்கு அந்த அந்த சிந்தனையே வர்றதில்ல, அமைதியாக இருக்கும். அந்த கோயிலுக்கு நடந்து போகிறது, அந்த ஒவ்வொரு இடத்துலையும் அந்த காட்சிகளை பார்க்குறது அது எனக்கு ரொம்ப பிடித்த இடம் வந்து நல்லூர் கந்தசாமி கோயில்.
நல்லூர் முருகனுக்கு ஏதாவது பாடல் உங்களோட அப்பா எழுதியிருக்காரு அல்லது நீங்க எழுதியிருக்கீங்களா, பாடியிருக்கீங்களா?
நல்லூர் முருகன் பாடல் வரிகள் வந்து எங்கள் யாழ்ப்பாணத்தில் வருது.
வருது.
அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச இடம் அதுவும். நாங்கள் அங்கே போய் இப்போ நாங்கள் மூவி எல்லாம் எடுத்து, அதாவது காட்சிப்படுத்துறதுக்காக நாங்கள் அங்கே போனோம். எனக்கு ஒரு அரை நாள் டைம் கிடைச்சிது அந்த இடத்துல சுற்றி பார்த்து. அதில்
நல்லூர் முருகன் கோவில்ல உங்களுக்கு ஏதாவது மனசுக்கு நெருக்கமான சம்பவங்கள் நடந்துச்சா?
எனக்கு எப்போவுமே கெடுதல்ன்னு சொல்லி நடக்கிறது இல்லைங்க. கோயில் குளம்னு சொல்லி போனால் நான் வந்து உங்களை மாதிரியோ இல்லாட்டி மற்றவங்கள மாதிரியோ தவம் விரதம் எடுக்கிறதோ அப்படியெல்லாம் பக்தியெல்லாம் எனக்கு இல்லை. நான் வந்து மூட நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும்னு நான் விரும்புகிறேன். ஆனால் நான் எங்கே போனாலும் எனக்கு ஏதாவது ஒரு தெய்வீகமானது நடக்கும். அதை நான் எவ்வளோ சீரியஸாக எடுக்கிறேன்ன்றது எனக்கு தெரியல. இப்போ நான் இங்கே வந்தது கூட வேறொரு சேனலுக்கு, வேறொரு சம்மந்தப்பட்ட சேனலுக்கு நான் இன்டர்வியூ கொடுக்கத்தான் திடீர்னு நீங்கள் இதை கேட்டீங்க. ஸோ எனக்கும் அது கொடுக்கணும் போல இருந்துச்சு. இல்லாட்டின்னு நான் போயிருக்கலாம் இல்லை, எனக்கு கொடுக்கணும் பேசணும் போல இருந்துச்சு. அதனால ஸோ ஏதோ ஒன்று எனக்கு நல்லது நடந்துட்டு தான் இருக்கும். நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு நான் இப்போ போகும்பொழுது அங்கே நான் ரொம்ப இப்படி ஒரு சட்டை போட்டிருந்தேன், அப்படி கால் கொஞ்சம் தெரிகிற மாதிரி. அது போடக்கூடாது, நீங்கள் லாங்காக தான் போட்டுட்டு போகணும். அப்போ நான் என்ன பண்ணுறதுன்றது, சரிங்க அப்போ நான் போகலை இந்த தடவை, எனக்கு தெரியாது என்றது நான் போயிட்டேன். போனோடனே அந்த ஐயர், அந்த பூஜை பண்ணுறவங்க, அவங்க என்னை பார்த்துட்டு, இங்கே நில்லுங்கம்மா, நீங்கள் எவ்வளோ தூரத்துலேருந்து நான் அவர்கிட்ட எதுவுமே சொல்லலை, நான் எவ்வளோ தூரத்துலேருந்து வாரேன் ஒன்றுமே சொல்லலை, நான் நீங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வாரீங்கன்னு நான் நினைக்கிறேன், கொஞ்சம் பொறுத்துக்குங்க. அடுத்து உள்ளுக்கு போய் தன்னுடைய வேட்டியை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. புரியுதுங்களா?
ம்.
அப்போ நான் அதை கட்டிட்டு உள்ள போறேன். அப்போ யோசிக்கிறேன், நார்மலா போன்னு அனுப்பிடுவாங்கல்ல, இவ்வளோ பேர் இருக்கு, எத்தனையோ பேர் போயிட்டு இருக்காங்க திரும்பி, சரிங்களா?
ம்.
இப்ப என்ன மாதிரி கட்டையா இப்படி ஷார்ட்டா சட்டை போட்டுட்டு வந்தவங்க நிறைய பேரை அனுப்புறாங்க. ஏன்னா மென்னெல்லாம் ஷார்ட்ஸ் போட்டுட்டு வந்தவங்க எல்லாம் அனுப்புறாங்க. அந்த மனுஷன் என்ன மட்டும் கூப்பிட்டு தன்னுடைய வேட்டி கொடுத்து என்ன உள்ளுக்கு அனுப்ப வேண்டிய காரணமே எனக்கு தெரியல.
முருகன் தான் கொடுத்து அனுப்பினாரா?
முருகனிடம் தான் கேட்கணும். ஸோ அது எனக்கு நடந்துச்சு. ரொம்ப எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நான் உள்ளுக்கு போய் கும்பிட்டுட்டு, நான் கும்பிட்றதை விட கூட பார்ப்பேன், மனசார மனசுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்குவேன், அப்படித்தான். ஆனால் நான் ஆண்டு கும்பிட்டேன். கும்பிட்டுட்டு நன்றி என்ன உன்னை உன் கோயிலுக்குள்ள வர விட்டதுக்கு, ஓகே பாய் பாஸ், எடுத்து முருகனுக்கு bye boss, see you next time அப்படியெல்லாம் பண்ணுவேன் நான் கொஞ்சம்.
முருகனுக்கு பாய் சொல்லிட்டு.
வெளியில வரும் பொழுதெல்லாம் நான் யாருக்கிட்டே இதுவரை நான் சொல்லலை இது. பட் இப்போ நீங்க கேட்டீங்க, அது எனக்கு ரொம்ப ஒரு விசித்திரமான விஷயமா இருந்துச்சு.
இது உங்களுக்கு பிடிச்ச ஒரு முருகன் பாடல் அப்படின்னா என்ன? அது எங்களோட நேயர்கள்.
சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம். இரு கரம் நீட்டி வரம் கேட்டேன், அந்த மன்னவன் நின்னருள் மலர் தந்தான். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம். அவனிடம் சொன்னேன் என் அஞ்சுதலை, அந்த அண்ணலே தந்து வைத்தான் ஆறுதலை. இவ்விடம் இவர் தந்த இன்ப நிலை கண்டு என்னிடம் நான் கண்டேன் மாறுதலை. ஓ ஓ ஓ ஓ சரவண அப்படியே போவேன்.
<laughs> ரொம்பவே நன்றி. முருகன் பத்தி ஒரு விஷயத்த வந்து பாடலாவே பாடியிருந்தீங்க. லாஸ்ட்ல ஒரு லிரிக் வரும், என்னிடம் கண்டேன் மாறுதலை. நான் வந்ததுக்கும் இப்போ உங்கள நிறைய மாறுதலை பார்க்கிறேன்.
ஆமா.
இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றி.
Dakshayani, thank you so much. மிகவும் நன்றி என்னை இங்கே அழைத்தமைக்கு. மக்களுக்கும் IBC பக்தியின் மக்களுக்கும் ரசிகர்களுக்கும் எனது நன்றியும் வாழ்த்துக்களும். நன்றி.
Max Hair Clinic, India's leading hair regrowth experts.
Hotstar specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே 30 முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.